நாங்க பேசுற அரசியலை வீர வணக்கம் வீர வணக்கம்னு மொழிப்போர் இருக்கு. முந்தா நாள் தான் செத்துருக்கானா எல்லாரும், இன்னைக்கு வீர வணக்கம் சொல்லி. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி முழக்கம் போடலையே.
போடல.
ஆ, மொழியை சிதைய விட்டால்
ம்.
இனம் அழிந்து விடும். இனம் அழிந்தால் பண்பாடு அழிந்துவிடும்.
நாங்கள் தாளமுத்து தாளமுத்து நடராசனுக்கு செலவைக்க போகிறோம், மொழிக்காக தியாகம் பண்ணவங்களுக்கு.
மொழியை சிதைய விட்டால் பண்பாடு அழிஞ்சிரும்.
அப்படி ஒன்றும் நாங்கள் விட்டுட்டு இல்லை நாங்கள். ம்.
அதான் அந்த மொழி போர் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டு முந்தா நாள் தான் இறந்துருக்காங்க. அதனால அந்த நினைவை போற்றி இப்ப சிலை திறக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு கேவலம்ங்க, கேவலம். கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வந்து நான் வீடு கட்டி கொடுக்குறேன்ட்டு இத்த இத்தனை வருஷம் நாங்கள் தெருவில் நின்னோமா, எங்கே இருந்தா, எதை பத்தி இங்கே கவலைப்படலை.
அதையும் அறிவிச்சிருக்கேன். ம். ம். ம்.
உங்க பெரியார் உங்க பெரியார் சொன்னது தெரியுமா எங்க தாத்தனை?
ம்.
ஏன் அவர் முத முத தீக்குளிச்சாரு சொல்லுங்க?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஒரு மொழிக்காக உயிர் நீத்த ஒரே மகன் அவர் தான். மற்றெல்லாம் தமிழ் இன தமிழர்கள், தமிழ் உணர்வுல. ஏன்
ம்.
நான் மதித்த தலைவர் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி போராட்டத்திலிருந்து நழுவிட்டாரேங்கிற அந்த வழியில தீக்குளிச்சிட்டார்.
தீக்கு. சரி.
அதுக்கு பெரியார் எழுதின எழுத்து என்ன?
ம்.
கீழப்பழுவூர் சின்னசாமி உங்களுக்கு யாரு? மொழி போராட்ட மறவன், தம் மொழி தம் உயிர் மொழி காக்க தன் உயிரை தந்தவன், அதுதானே தம் உயிர் இந்த ஈ இது.
ஆமாம்.
சின்னச்சாமி, கீழப்பழுவூர் சின்னச்சாமி முதல் யார்?
ம்.
சாதி மறுப்பாளர், சாதி ஒழிக்க வந்தவர்.
ம்.
கீழப்பழுவூர் சின்னச்சாமி முதல் யாருன்னு எழுதுந்தாரு.
ம். ஈவேரா தான்.
அவங்க ஆத்தா விட்ட கடனை, கடன் தொல்லையால தீக்கு
கடனுக்காக இறந்தாரு, கடனுக்காக இறந்தாருன்னு எழுது.
இது இது இதெல்லாம் எப்படிப்பட்ட பதிவுகள் வரலாற்றுல?
ம்.
அவ அவரை இதை விட அவமானப்படுத்திட முடியுமா நீங்க?
ம்.
தங்கச்சி செங்கொடி காதல் தோல்வியால் செத்தால்னு எழுதுனதுக்கும், இதை காதல் தோல்வியால் செத்தாருன்னு எழுதுனதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
முத்துக்குமாருக்கும் சொன்னாங்களே, ம்.
இதுக்கு என்ன வேறுபாடை கண்டி?
அங்கிருந்து தான் அங்கே வருதுன்றீங்களா?
அதுதானே இது.
பெரியார்.